இன்று ஒரு மிகச் சிறப்பு விஷயம் பற்றி பேச போறோம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கோடீஸ்வரர்களாக மாறும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? பாபா வாங்கா அவர்கள் கூறிய கணிப்பின்படி இந்த ஐந்து ராசிகளுக்கு வரவிருக்கும் வருடம் செல்வத்தையும் செழிப்பையும் அளிக்கும்.
Rishabham,
ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு மிக மங்களகரமான ஆண்டாக இருக்கும். புதிய தொழில், புதிய வருமானம், பல திசையிலிருந்து பணம் தேடி வரும். வங்கி இருப்பு பெருகும், செல்வ வளர்ச்சி உறுதி. இந்த வருடம் உங்க பெயரும் புகழும் உயர போகுது.
Kani,
கன்னி ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி வாய்ப்புகள் நிரம்பி வழியும். தொழிலில் பெரிய முன்னேற்றம், வருமானத்தில் எதிர்பாராத உயர்வு. உழைப்புக்கான பலன் கிடைக்கும் வருடம் இது. சேமிப்பும் செல்வமும் இரட்டிப்பு ஆகும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு, தொழில் விரிவாக்கம் ஆகியவை கிட்டும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் திரும்பும். எதிர்பாராத பணவரவு கிடைத்து வாழ்வில் நிதி நிம்மதி ஏற்படும். இரண்டாயிரத்து இருபத்தாறு உங்களுக்கான செல்வ ஆண்டாக மாறும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கருணை கிடைக்கும். இதுவரை வந்த தடைகள் அகன்று புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியலில் இருப்பவர்கள் புகழையும் பதவியையும் பெறுவார்கள். நிதி நிலை உயர்ந்து கோடீஸ்வர கனவு நனவாகும்.
Makaram.
மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் அருள் முழுமையாக இருக்கும். நீண்ட கால உழைப்புக்கு பலன் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கவும் முதலீடுகளில் லாபம் காணவும் ஏற்ற காலம். இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் உச்ச நிலையை அடைய போறீர்கள். முடிவுரை. இவர்கள் தான் இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் செல்வமும் செழிப்பும் பெறும் அதிர்ஷ்ட ராசிகள். உங்கள் ராசி இதிலிருக்கா? அப்படியென்றால் கமெண்ட்ல இரண்டாயிரத்து இருபத்தாறு என் செல்வ ஆண்டு நூ எழுதி உங்க அதிர்ஷ்டத்தை அனுமதி பண்ணுங்க. மேலும் இப்படி பல ராசி பலன் வீடியோக்களுக்காக.
How is today twenty-four? I subscribe say Americatinka.